Middle class மக்களே ரெடியா? இனி தங்க நகை வாங்குவது ஈஸி! பட்ஜெட்டில் காத்திருக்கும் மேஜர் அறிவிப்பு. இந்தியாவில் தங்க விலை தொடர்ந்து உயர்ந்து உச்சத்தை தொட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் மிடில் கிளாஸ் மக்கள் தங்கத்தை வாங்கவே முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே தங்கத்தை மிடில் கிளாஸ் மக்கள் வாங்க உதவுவது தொடர்பாக சில முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டுள்ளன. இதை மத்திய அரசு அமல்படுத்தினால் சிக்கலே இல்லாமல் மிடில் கிளாஸ் மக்களால் தங்க நகைகளை வாங்க முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. நமது நாட்டின் மத்திய பட்ஜெட் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. மத்திய நிதியமைச்சர் Nirmala Seetharaman இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். மேலும் பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளும் பெற்று அதற்கேற்ப மத்திய அரசு பட்ஜெட்டை தயார் செய்து வருகிறது. இதற்கிடையே தங்க நகை விற்பனையாளர்கள் தரப்பில் இருந்தும் மத்திய அரசுக்கு சில முக்கிய கோரிக்கைகளை வைக்கப்பட்டுள்ளன. இப்போது தங்கம் விலை உச்சத்திற்கு போய்கொண்டிருக்கிறது. இப்போது 22 கேரட் ஒரு கிராம் 7510க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 60,000 தாண்டிவிட்டது. மேலும் தங்கத்திற்கு 3% GST வரியும் செலுத்த வேண்டியிருக்கிறது. இது தவிர நகையாக வாங்கும் போது செய்கூலி சேதாரம் என பல விஷயங்களும் உள்ளன. தங்கம் விலை இந்த அளவுக்கு உச்சத்தில் இருப்பதால் ஏழைகள் மட்டுமின்றி மிடில் கிளாஸ் மக்களாலும் கூட தங்கத்தை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே நடுத்தர வர்த்தகத்தினரும் தங்கத்தை வாங்க ஏதுவாக EMI மூலம் தங்க நகைகளை வாங்க அனுமதிக்க வேண்டும் என நகை வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தங்க நகை செய்வோரின் திறன் மேம்பாட்டிற்காகவும் தனியாக நிதி ஒதுக்க கோரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இப்போது தங்க விற்பனையை செபி, ரிசர்வ் வங்கி, வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகம், நிதி அமைச்சகம் மற்றும் வர்த்தக அமைச்சகம் என பல்வேறு அமைப்புகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு விஷயத்தை செய்யவும் பல்வேறு அமைப்புகள் விண்ணப்பிக்க வேண்டியுள்ளது. அதை எளிமைப்படுத்த ஒரே ரெகுலேட்டர் வேண்டும் என்று தங்க நகை விற்பனையாளர்கள் விரும்புகிறார்கள். தங்க சந்தையை எளிமைப்படுத்தும் விதமாக அனைத்து விதமான பிரான்சைஸ்களையும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நகை வியாபாரிகள் வலியுறுத்துகிறார்கள். அப்படி கடந்த சில ஆண்டுகளாகவே தங்கத்தை சுத்திகரிக்கும் நிறுவனங்களுக்கு 0.65% மட்டுமே லாபம் கிடைப்பதற்காக கூறப்படுகிறது. தங்கம் டோர் தூய்மையற்ற தங்கம் இறக்குமதி செய்ய அதிக வரி வசூலிக்கப்படுவதே இதற்கான காரணம் உள்ளது. தங்க டோர் இறக்குமதி வரியை குறைத்தால் லாபம் அதிகரிக்கும் என்பதால் மத்திய அரசு இதை செய்ய வேண்டும் என இந்திய புல்லியன் மற்றும் ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் தலைவர் பிருத்திவிராஜ் கோத்தாரி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சென்கோ Gold அண்ட் டைமண்ட்ஸ் தலைவர் சுவங்கார் சென் கூறுகையில், தங்க நகை தொழில் இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் அதிக வேலைவாய்ப்பை அளித்து வருகிறது. வரும் காலங்களிலும் இது அதிகரிக்கவே செய்யும். அவர்களுடைய திறனை மேம்படுத்த மத்திய அரசு தனியாக நிதி ஒதுக்க வேண்டும். மேலும் நடுத்தர வர்க்க மக்கள் EMI மூலம் நகைகளை வாங்குவதற்கு ஒரு வழிமுறையை தயார் செய்வோம். இது மிடில் கிளாஸ் மக்களுக்கு பெரிய அளவில் உதவும். இது மட்டுமின்றி வரி விகிதங்களை குறைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.